கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனா இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இங்கு ஒரு ராஜா வீட்டுக்கு திருமணத்துக்காக அநேக ஏழை எளிய மக்கள் அழைக்கப்படுகிறார்கள். அப்போது ராஜா யார் யாரெல்லாம் கல்யாணத்துக்கு வந்து விருந்து சாப்பிடுகிறார்கள் என்று பார்வையிட்ட போது ஒரு மனிதன் வஸ்திரமே இல்லாத உணவு அருந்தி கொண்டிருந்தான். நாம் ஒரு கல்யாணத்துக்கு போவோம் என்று சொன்னால் நம்முடைய ஆடைகள் எப்படி இருக்கு என்பதை நம் அனைவருக்கும் அறிந்த உண்மை. ஆனால் இந்த மனிதன் கல்யாண வீட்டுக்கு அழைப்பு கொடுத்து எல்லாரும் வாருங்கள் என்று சொல்லியும் அந்த விருந்திலே ராஜா பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறார். நீ எப்படி வஸ்திரம் இல்லாமல் இங்கு வந்தாய் என்று கேட்டபோது அவன் பேசாமல் இருந்தான். இது எதை, எந்த சிந்தனையை இது வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், அநேக மக்கள் திருச்சபையிலே அங்கமாவது கல்யாணத்துக்கும் கல்லறைக்கும் வேலைக்கும், இதற்காகவே அநேக மக்கள் திருச்சபையிலே அங்கமாக்கப்படுகிறார்கள். ஒரு கிறிஸ்தவனாக மாற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை ஒரு மணவாளனாக, ஆண்டவர் ஒரு மணவாளன், அவர் நமக்கு எப்போதும் பரலோக ராஜ்யத்திலே இடம் கொடுக்கிறவர். அப்படிதான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு நாம் திருச்சபையில் அங்கமாக்கப்பட வேண்டும். ஆனால் முழு விசுவாசம் இல்லாமல் திருச்சபையில் ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து வருகிற கூட்டத்தை நாம் அடையாளம் காண முடியும். ஆகையினால் இப்படிப்பட்ட கூட்டம் இந்த திருமணத்துக்காவது ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டால் அப்படியே மனம் மாறிக்கொள்ள வேண்டும். ஏதாவது திருச்சபையில சேர்ந்தால், இயேசுவை ஏற்றுக்கொண்டால் ஏதாவது வேலை கிடைக்கும் என்று வந்தால் அப்படியே இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனமாற வேண்டும். இப்படி மனமாறவில்லை என்றால் எப்படி இந்த ராஜா வஸ்திரமில்லாதவனை இவனை கட்டி வெளியேற்றுங்கள் என்று கூறுகிறாரோ அதே நிலைமை கடைசி காலத்திலே ஆண்டவருடைய வருகையிலே அனைவருக்கும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு, மனம் திரும்பாதவர்களுக்கு இது நடக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஏதோ ஒரு நோக்கத்துக்காக திருச்சபையில் இணைகிற மக்கள், ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற மக்கள், இவர்களெல்லாம் முழு மனதோடு ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அது கடவுள் இதைதான் இந்த பகுதியில வெளிப்படுத்துகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.